எவ்வளோ நாள் இந்த பாலத்தில் நான் போயிருக்கேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கொக்கராயன்பேட்டைக்கு முன்னாடி இருக்கும்ல காவேரி ஆற்று பாலம், அப்படியே ஃபுல்லாக முழு ஒரு கண்டிஷனில் போயிட்டுருக்கு. நம்ம எத்தனை நாள் இந்த பாலம் வந்து ரொம்ப டவுனாக நம்ம பார்த்துருப்போம். இப்போ பாருங்கள், கரை புரண்டு இக்கரைக்கு இது வேறு இந்த இடம் குறுகிய பாலம் தானே, அதனால தான் இப்போ பாருங்கள் உங்களுக்கு நான் வீடியோ காட்ட போகிறேன். பாருங்கள், கரைக்கு கரை தொட்டுருச்சு இந்த பக்கம். பாருங்க, கரைக்கிட்டே வந்துருச்சு. அது இல்லாமல் பாலத்தையெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கு. இருங்க, அப்படியே இருங்க, கிட்ட போகிறேன், நடந்து போயிட்டுருக்கேன், காட்டுறேன். இக்கரைக்கும் அக்கறைக்கும் போயிட்டுருக்கு. எவ்வளோ நாள் ரொம்ப வெறும் பாறையாக தான் தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பக்கம் பாருங்களேன், இதோ உங்களுக்காக. இங்கே பாருங்க,
You just get it clarified. I'll connect with you.
எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இக்கரைக்கும் அக்கறைக்கும் தண்ணி போயிட்டுருக்கு. நம்ம எவ்வளோ நாள் இந்த ஆற்றில் பார்த்தீங்கன்னா பாறையை தான் பார்த்துருப்போம். இன்னைக்கு பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி பயங்கரமாக இக்கரைக்கு அக்கறைக்கு அப்படி பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு பாருங்கள். காவிரி ஆறு கரை புரண்டு ஓடும் காட்சிகள். இங்க பாருங்க, பாலமே முழு கண்டிஷனில் போயிட்டுருக்கு.